நாங்கள் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கீழ்ஒருத்தன் ஒரு சின்ன கிராமம்தான். நாங்கள் வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு பதினஞ்சு வருஷமாக மாலை அணிவிச்சு பதினஞ்சு நாள் விரதம் இருந்து அம்மாவை பார்க்க நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர் அங்கேருந்து நடந்து வந்து அம்மாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறோம். அவங்கவுங்க என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அம்மா அந்தந்த வேண்டுதலை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வருஷம் மாலை போட்டு நடந்து வரவங்களுக்கு அந்த வேண்டுதலை அடுத்த வருஷம் அம்மா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இது எங்கள் ஊர் நம்பிக்கை. இதனால் நாங்கள் பதினஞ்சு வருஷமாக அங்கேருந்து அம்மாவை பார்க்க வந்துட்டுருக்கோம்.
நடப்பயணமாக தான் வரோம்.
ம்
பேச
நான் கீழ்வரத்தூர் கிராமம், கடலூர் மாவட்டம், மங்களூர் ஒன்றியம். பதினஞ்சு வருஷமாக அம்மா சமயபுரத்து அம்மாவுக்கு மாலை போட்டு வந்தோம். எங்களோட கோரிக்கைலாம் அம்மா நிறைவேற்றுறாங்க. நாங்கள் இன்னும் ஆயுசு வரலையும் மகிமையாக வருவோம் இங்கே.
ஓகே.
இன்னும் பேசணும், ஒரு பேசு.
நான் நான் பேசுங்க, பேசுங்க,
நீ பேசு, நீ பேசு, எனக்கு பேச தெரியாது.
பேசுங்க.
ஆறாரோ ஆறீராரோ அம்மா ஆறி ரெண்டும் தூரிராரோ அம்மா
அம்மா ஆறாரோ ஆரிராரோ உனக்கு ஆரி ரெண்டு துரிராரோ.
அம்மா சமயபுர மாரியே உனக்கு ஆறாரோ ஆறீராரோ.
அம்மா ஆறாரோ ஆரிராரோ உனக்கு ஆரி ரெண்டு துரிராரோ.
அம்மா கண்ண போற மாரியே உனக்கு ஆறாரோ ஆறீராரோ.
அம்மா ஆறாரோ ஆரிராரோ உனக்கு ஆரி ரெண்டு துரிராரோ.
ஓம் சக்தி. நாங்கள் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டத்துலேருந்து வரோம். கீழ்வத்தூர் கிராமம். ஆயிரக்கணக்கான பேர் எங்கள் ஊர்லேருந்து நல்லா மாலைப்பட்டு நூற்றம்பது பேர்கிட்ட வருவோம். நாங்கள் வந்து எங்களுக்கு மனத்தில் என்னென்ன விட குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரோம், பிள்ளை இல்லாதவங்க பிள்ளை வரோம், இந்த தாலி இல்லாதவங்க அனைத்து விதமான கஷ்டத்தையும் இந்த சமயபுரத்து மாரியம்மன் எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. நாங்கள் பதினஞ்சு வருஷமட்டமாக எங்கள் ஊர்லேருந்து மாலை போட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். நடப்பயணமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். நடப்பயணத்தில் வந்து இதுவரையும் அம்மா யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் தரல. எல்லாத்துக்கும் இல்லாத இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குறது தான் இந்த சமயபுரத்து மாரியம்மனோட ஒரு மகிமை. எல்லாமே இதுக்கு மாலை போட்டு வருவாங்க. அம்மனுக்கு சித்திரை மாதம் வரையும் இந்த மாலை போடுற நிகழ்ச்சி நடைபெற்று நடந்துக்கிட்டு தான் இருக்கு. என் பேர் சுதாகர். அந்த விஜயநகர் பட்டணமா ஓம் சக்தி தாயே, பம்ப பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே, அந்த பழங்கினூர் மண்டபத்தில் ஓம் சக்தி தாயே, உன் பெரம்பு பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே, அந்த மலையனூர் மண்டபத்தில் ஓம் சக்தி தாயே, வா கொளுத்து பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த கண்ணபூர எல்லையிலே ஓம் சக்தி தாயே. வா வேம்பே பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த விஜயநகர் பட்டணமா ஓம் சக்தி தாயே. வா மாலை பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த மலையனூர் எல்லையிலே ஓம் சக்தி தாயே. வா உடுக்கா பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த விஜயநகர் பட்டணமா ஓம் சக்தி தாயே. வா தோலாம் பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. வா தோலாம் பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த சமயபுர மேடையிலே ஓம் சக்தி தாயே. வா தலங்க பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த சமயபுர மண்டபத்தில் ஓம் சக்தி தாயே. வா வேம்பே பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த விஜயநகர் பட்டணமா ஓம் சக்தி தாயே. வா தலங்கா பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த சமயபுர எல்லையிலே ஓம் சக்தி தாயே. வா மஞ்சள் பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த மலையனூர் எல்லையிலே ஓம் சக்தி தாயே. உன் தாலி பிறந்த இடம் ஓம் சக்தி தாயே. அந்த மலையாள தேசத்திலே ஓம் சக்தி தாயே.
மலையாள தேசத்தில ஓம் சக்தி.